உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை வெட்டுப்பட்டவர் இறந்தவருக்கு 144 என்ற ஒரு தலைப்பில் பேசியிருந்தார் பிஎம்டி மீடியாவின் இசக்கிராஜா மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் சௌத்ரி அவர்கள். இதனை கண்டிக்கும் விதமாக இன்று, அதாவது 24/9/2024 அன்று காவல்துறை தலைவர், தென்மண்டல காவல்துறை தலைவர் அவர்களிடம் தேவேந்திர குல உறவுகள் ஒருங்கிணைப்பு குழு மதுரை சார்பாக உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளிக்கப்பட்டுள்ளது.
தென் மாவட்டங்களில் 1.5 கோடிக்கு மேலே தேவேந்திரர்கள் அடர்த்தியாக வாழ்கிறோம். எங்களுக்கு பூர்வீக தொழில் வந்து வேளாண்மை, அதனுடைய சார்பு தொழில்கள். அமைதியாக வாழ்ந்து முன்னேறணும், தொழிலில் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்க எங்களுக்கு வந்துட்டு தொடர்ந்து 1957லேருந்து தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணி சாதி கலவரத்தை ஏற்படுத்தி, இனக்கலவரத்தை ஏற்படுத்தி நிறையா உயிர் சேதம், பொருட்சேதங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த வகையில் தியாகி இமானுவேல் சேகரன் 1957ல் கொலை செய்யப்பட்டார். அந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் கல்வி வேலைவாய்ப்பில் ஓரளவு முன்னேறி எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய சமுதாயம் அறிவுத்தரத்தை நோக்கி ஒரு அறிவு சார்ந்த நிலையில் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்புக்கு போகணும்னு கல்வியில் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய வளர்ச்சியை பிடிக்காத குறிப்பாக வந்து முக்குலத்தோர் அமைப்பில் ஒரு சில அமைப்புகள், மற்றவர்களும் நல்லா நண்பாத்தே இருக்காங்க. அவர்கள் வந்து தேவையில்லாமல் எங்கள் மேலே அவதூறாக பேசுகிறது, தரக்குறைவாக பேசுகிறது, குறிப்பாக தியாகி இமானுவேல் சேகரனை பற்றி பேசுகிறது, இப்படி தொடர்ந்து எங்களை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்பப்படுத்திட்டே இருக்காங்க. ஏற்கனவே வந்து பல வழக்குகள், பல போராட்டங்கள்லாம் நிகழ்த்தி ஒரு அமைதியான சூழல் நிகழ்கின்ற இந்த சூழலில் பிஎம்டி மீடியாவை சேர்ந்த திரு இசக்கிராஜா அவர்களும் இன்னொருத்தர் தயாரிப்பாளர் சௌத்ரி அவர்கள் வந்து அவங்களுடைய உள்நோக்கத்தை வச்சுக்கிட்டு ஒரு இனக்கலவரத்தை தூண்டுற மாதிரி, ஜாதி சண்டை உருவாக்குற மாதிரி பேட்டி கொடுத்துருக்காங்க.
தயாரிப்பாளர்
ஒருத்தர் கொலை செய்யப்பட்டார். அந்த கொலைக்கு வந்து சட்டப்படி நாங்கள் வந்து காவல்துறை நீதிமன்றத்தை அணுகி போராடிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து காவல்துறைக்கு வந்து அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நாங்கள் ஏற்கனவே இதே மரியாதைக்குரிய காவல்துறை தலைவர் தென்மண்டலம் அவர்களிடம் நாங்கள் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு மனு கொடுத்தோம். இப்போ மறுபடியும் தியாகி இமானுவேல் சேகரனுடைய 67வது குருபூஜைக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரை பற்றி தரக்குறைவா வம்புக்கிழுத்து எங்களுடைய இளைஞர்களையும் எங்களுடைய பொதுமக்களையும் ரொம்ப மரியாதை குறைவாக பேசியிருக்காங்க. எனவே நாங்கள் வந்து சட்டத்தின் மீதும் காவல்துறையின் மீதும் மிகுந்த நம்பிக்கையை வச்சு தான் நாங்கள் எங்களுடைய இளைஞர்களை பொதுமக்களை வந்துட்டு வளர்ச்சி பாதையை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் தூண்டுறாங்க. ஆகவே இன்றைக்கு நாங்கள் வந்து முறைப்படி மரியாதைக்குரிய தென்மண்டல காவல்துறை தலைவர் அவர்கள்ட்ட நாங்கள் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். ஏற்கனவே கொடுத்துருக்கோம். தயவுசெய்து அவர் வந்து இதில் உள்ள நியாயத்தை, இதில் உள்ள உண்மையை அவங்க வந்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா எங்களுடைய அமைதிக்கும் எங்களுடைய தொழிலுக்கும் எங்களுடைய கல்விக்கும் எங்களுடைய முன்னேற்றத்துக்கும் ரொம்ப தடையாக இருக்குது. எங்களுடைய இளைஞர்கள்லாம் வந்து எங்களை மாதிரி பேராசிரியர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், அரசியல் தலைவர்களை வந்து ஏன் இப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்குறாங்க. நாங்கள் அவங்கள வந்து அமைதிப்படுத்திக்கிட்டு இருங்க, சட்டத்தின்படி போவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆகவே ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாக வந்து இங்கே மரியாதைக்குரிய தென்மண்டல காவல்துறை தலைவர்களிடம் கொடுத்தோம். இன்றைக்கு மனு கொடுக்க போகிறோம். இதில் எங்களுக்கு சட்டப்படி உரிய தீர்வுகள் கிடைக்கும், நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. இது வரைக்கும் நீங்க பார்த்துருக்கலாம் மீடியாவில், எந்த மீடியாவில வந்து தேவேந்திர உலக சமுதாயத்தை சேர்ந்த மீடியாக்கள் வந்து யாரை பற்றியும் முதல்ல வந்து தரக்குறைவா போடலை. அவங்க போடும்போது எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு நிலையில எங்களுடைய இளைஞர்கள், சமூக அமைப்புகள் இருக்கின்றன. அதனால எங்களுக்கு வந்து வன்முறையிலேயோ தீவிரவாதத்திலேயோ நம்பிக்கையே கிடையாது. நாங்கள்லாம் இப்போ ஓரளவு படித்து நல்ல நிலைமைக்கு வந்திருக்கோம். எங்கள் இளைஞர்கள் எங்கள் சந்தேகத்தை வரணும்னு நினைக்கிறோம். அதனால இதுக்கு நிறைய தடையா இருக்கு, மன உளைச்சலா இருக்கு, எங்களுடைய தொழில் பாதிக்குது. ஆகவே மீண்டும் ஐயா அவர்களிடம் மனு கொடுக்குறோம்.
ஐயா, அன்னைக்கு அதாவது இந்த யூடியூப் அதை நீக்க போறீங்களா இல்லை ஒரு கைது செய்யணுமா?
இல்ல, எங்களுக்கு வந்து கைது செய்யணும் நாங்க இல்ல, காவல்துறைக்கு முறையீட வர்றோம். அவங்க சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அது இரு தம்பி அவங்களுக்கு அது தெரியும்.
அவங்களே வீடியோ பார்த்துட்டு
அதனால வந்து இந்த நடவடிக்கை எடுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. மனு கொடுக்குறோம், அவங்க தீர விசாரிச்சு எது உண்மை, யார் மேல தவறு, யார் வந்து வம்புக்கு இழுத்துருக்காங்க, யார் பொறுமையா இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால நாங்க அமைதியை காக்க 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 அவங்க வந்து மேலும் மேலும் எங்களை துன்புறுத்துறாங்க, தொந்தரவு தராங்க இன்னைக்கு. அதனால நாங்கள் இப்போ என் பேர் பாண்டி.
உங்க பேர் என்ன பண்றீங்க?
நான் வந்து பேராசிரியர் பணி நிறைவு பெற்றுட்டு இருக்கேன். இந்த சமூகத்துல மாணவர்கள் கல்வியில முன்னேறணும், வேலை வாய்ப்புக்கு வரணும்னு நாங்கள் பயிற்சி மையம்லாம் வச்சு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்க சூழல்ல மாணவர்கள் வந்து இந்த மாதிரி எங்களை
போதும் போதும் போதும், அவ்வளோதான்.
போதும் போதும்.
அவ்வளவுதான்.